Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் எனக்கு வந்து நம்ம கமெண்ட்ஸ் வந்து ரெகுலராக நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்கும் அப்போல்லாம் வந்து நான் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணிடுவேன், ரிப்ளை பண்ணிடுவேன். அதில் நிறைய பேர் என்ன கொடுத்துருந்தீங்கன்னா, நிறைய ஆயில் ஐட்டமாக நீங்கள் வந்து ஒன்று பொரிச்சது இருக்கீங்க, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் எங்களுக்கு வயசானவங்களுக்குலாம் ஆவியில் வேக வச்ச மாதிரி ஏதாவது நீங்கள் ஸ்நாக் ஐட்டம் போடுங்க மேம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸ்நாக்கில் ரெசிபி மாதிரி போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரவை வச்சு ஒரு புட்டு செய்ய போகிறேன். ஸோ அந்த ரவை புட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம வந்து எப்படி செய்கிறோம், நான் எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, செய்ய போகிற புட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த கப்புக்கு 2 கப்பு ரவை எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அது வந்து வறுத்த ரவையாக இருக்கட்டும், வறுக்காத ரவையாக இருக்கட்டும், எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எவ்வளோ அளவுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்புக்கு 2 கப் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டில் வந்து நம்ம அந்த ரவையை வறுத்து எடுக்க போகிறோம். அந்த வறுத்தா தான் ஒரு வாசனை இருக்கும். நீங்கள் வறுத்த ரவையாக வாங்கியிருந்தா கூட கண்டிப்பாக வறுத்துக்கோங்க லைட்டாக. இப்போ நான் வாங்கியிருக்க ரவை வந்து வறுக்காத ரவை போட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம வந்து வறுத்துட்டோம். நமக்கு இதை வறுத்த உடனே தெரியும். இதை பார்த்தீங்கன்னா அப்படியே மணல் மாதிரி நமக்கு கையில் அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மணல் மாதிரி இருக்கும். நல்லா சூடாயிடுச்சு. நல்லா வறுபட்டுட்டு வறுபட்ட உடனே ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வந்த உடனே நம்ம வந்து எடுத்து மாற்றிக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ரவை கொஞ்சம் நமக்கு ஆறிடுச்சு. எப்போவுமே நம்ம ஸ்வீட் செய்யும் போது கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் போட்டு கிளறிட்டு இப்போ நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் தான். லைட்டாக வேணால் வெது வெதுப்பாக இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப சூடாக வேண்டாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கலாம். சரியா? பாலை லைட்டாக ஊற்றி ஊற்றி கிளறுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்களா, அந்த 3/4 கப்பு வச்சுருந்த பாலை நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இதை அப்படியே மூடி வச்சிடணும். எப்போவுமே நான் சொல்கிறது தான், ரவை மட்டும் நமக்கு வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஊறணும். அப்படின்னா தான் அது வந்து எல்லாத்தையும் சாஃப்ட் ஆகும் ரொம்ப. ஸோ இந்த அளவுக்கு பாருங்கள், கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்க மாதிரி கரெக்டாக இருக்கும். 2 கப்புக்கு ஒரு 3/4 கப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மட்டும் போட்டுட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். இது கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கு முன்னால் நான் கட்டியிருக்க இந்த சாரீ வந்து இன்றைக்கி நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான கிறிஸ்டல் சாரீஸ் எல்லாமே ஃபுல்லாக வந்து பிளெயின் தான். ஆனால் எப்படின்னா இருக்குன்னா நல்ல ஒரு சில்வர். நம்ம இதுக்கு முந்தி போட்டது டிஷ்யூ பிராசோலாம் வந்து அப்படியே கோல்டன் கலரில் இருக்குமா, இது வந்து அப்படியே சில்வர் கலரில் இருக்கும். செம சூப்பரான இந்த சாரியோட ரேட்டு 540 ருபீஸ். 6 கலர்ஸ் நமக்கு அவைலபிளாக இருக்குது. ரன்னிங் ப்ளவுஸு, இதை மாதிரி ப்ளவுஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் ஒர்க்கு இந்த மாதிரி மிரர் ஒர்க்லாம் வந்துடும். 540 ருபீஸ் தான். 6 கலர்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் நம்மளுடைய கிளாட் ஃபேஷன் சேனலில் நமக்கு என்னென்ன கலர்ஸ் வர இருக்குன்னு போட்டிருப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம இன்ஸ்டாகிராமை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஆர்டரை www.gladfashions.com வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம ஊற வச்சு 15 நிமிஷம் ஆகிட்டு பாருங்கள், நம்ம எப்படி நல்லா தண்ணியோடு வச்சோம், நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்துட்டு. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மிக்சியில் எடுத்துகிட்டு வந்து அடிச்சுட்டு வந்ததுனால எப்படி இருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி எவ்வளோ அழகாக புட்டுக்கு வைக்கும்போது ரொம்ப நல்லா உதிரி உதிரியாக வந்துட்டா. இதை வந்து திரும்ப அதே பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். வந்து புட்டு குழல்ல வச்சு நம்ம அவிக்க போகிறோம். அப்படி இல்லாமல் நீங்கள் இட்லி கொப்பரையில் இட்லி பாத்திரத்தில் நீங்கள் அவிக்கிறதுனால அவிச்சிக்கலாம். அது வந்து ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இதில் பால் தான் ஊற்றி நம்ம கலரணுமானா அதுவும் கிடையாது. நீங்கள் லைட்டாக வார்ம் வாட்டர் போட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம புட்டுக்கு இந்த பாத்திரத்தை சூடு பண்ணி வச்சு உள்ளே போட்டுருங்க. இது கூட இப்போ நம்ம இந்த மாவு கூட நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறோன்னா, நான் வந்து எப்போவுமே பனை, அதாவது என்ன சொல்லுவோம் நாங்கள் கருப்பட்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கருப்பட்டி பவுட்ரு போட போகிறேன். சர்க்கரை, அதாவது சீனி நிறைய போட வேண்டாம். ஓகேங்களா? அது இல்லாமல் வெல்லம் இல்லைன்னா அந்த எனக்கு வந்து கருப்பட்டி கருப்பட்டினே வருது, அதனால் பனை வெல்லம்னு வரமாட்டேன்னுது. நாங்கள் வந்து அடிக்கடி இதை வந்து கருப்பட்டி கருப்பட்டின்னு சொல்லுவோம். சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பட்டி காப்பி வந்து அவ்வளோ ஒரு ஃபேமஸ்ஸு. இப்போ நான்லாம் சின்ன பிள்ளையில வளர்ந்ததுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த ப்ரூ, பூஸ்ட்டு, போன்விட்டாலாம். அப்போல்லாம் வெறும் கருப்பட்டி போட்டு அதை காலையிலேயே செஞ்சு வச்சுருவாங்க. எப்பவும் எல்லார் வீட்லேயும் சட்டி நிறைய கருப்பட்டி காப்பி இருக்கும். அதில் பால்லாம் கூட ஊற்ற வேணாம், கருப்பு காப்பின்னு சொல்லுவோம். அதை போட்டு எப்போ வேணாலும் சுட சுட குடிச்சிட்டே இருப்போம். இந்த அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அதனால எனக்கு கருப்பட்டி கருப்பட்டின்னு தான் வருது. இப்போ நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா இது பனை வெல்லமோ ஏதோ சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நான் பவுடராக வச்சுருக்கேன். இது வந்து இதுதான் நாங்கள் வந்து இப்போ யூஸ் பண்ணுறது. ஸோ அந்த பவுடர் போட்டுக்கோங்க, இன்னும் நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது இந்த மாவுக்கு இந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இல்லை சர்க்கரை போடணும், நான் சீனி தான் போடுவேன்னா நீங்கள் சீனி போட்டுக்கோங்க. அதே மாதிரி கூட கொஞ்சம் வாசனைக்காக நான் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக ஏலக்காய் பவுடரும் போட்டாச்சு. இது இந்த அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இதெல்லாம் வந்து நான் சொல்கிறதுனால தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்த மாதிரி இருக்கும். பட் நம்ம செய்யும் போது ரொம்பவே ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதில் தேங்காய் பூ கண்டிப்பாக நம்ம போடுவோம். தேங்காய் துருவலை லைட்டாக உள்ள வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே புட்டு மாவு. எப்போவுமே ஒரே மாதிரி தான் நம்ம செய்யணும்னு கிடையாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, அவ்வளோதான். இதை நான் 2 டைம்ஸ் வைக்கலாம். தேவையான அளவுக்கு மாவு போட்டுட்டு மூடி வைக்க வேண்டியதான்.
இந்த மூடி வச்சு மூடிட்டு இப்போ நான் வந்து நல்லா சிம் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம், 5 நிமிஷம் போதும். 5 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்துட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை வழியாக நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிட்டு பாருங்க. அப்போ வந்து நமக்கு வெந்துட்டுன்னு அர்த்தம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு கம்பி வச்சு, கம்பி கரெக்டாகவே வர மாட்டேங்க. ஒரு நிமிஷம். நம்மளுடைய புட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு டைம் பண்ணுறதுக்கு நமக்கு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைமும் நம்ம பண்ணி எடுத்துடலாம். தண்ணியை லைட்டாக சூட் பண்ணிட்டு செகண்ட் டைம் பண்ணிவிட்டு பார்த்த உடனே உங்களுக்கு சாப்பிடணும்னு ஒரு ஆசை வந்துருக்குமே. இது வந்து ரவையில் செஞ்ச மாதிரி இருக்கா? இல்லை பார்த்தீங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஒரு நாள் வந்து டிஃப்ரெண்ட்டாக நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகேயா? நம்மளுடைய புட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். இது ரவையில் செஞ்சிருந்தா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரவையில் நார்மலாக நீங்கள் உப்புமா அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா, உப்புமா கிச்சடி அப்படி செஞ்சு கொடுத்தாலும் பிள்ளைகளுக்கு பிடிக்காது. பட் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சின்ன பிள்ளைங்களுக்குனா நீங்கள் ஃபஸ்ட்லேயே ஒரு ஸ்பூன் நெய்யும் கூட ஊற்றிட்டு கிளறிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்தலாம். இதில் என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, கண்டிப்பாக பழம் வாங்கி, பழம் இல்லாமல் நம்மால் சாப்பிடாது. ஸோ பழத்தை வாங்கி அழகாக அதில் வந்து சாப்பிடுவாங்க. நான் உங்களுக்காக ஒரே ஒரு பீஸ் மட்டும் சாப்பிட்டு பார்க்கேன். நல்ல ஒரு ஏலக்காய் வாசனை, சக்கரை ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு கமெண்ட்டில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, மேம் நீங்கள் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு நிதானமாக பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? செம சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்டு பார்த்ததுல. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது கூட நீங்கள் வந்து பழம் போட்டு கூட சாப்பிடுங்க, ரொம்பவே அட்டாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.